ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நாங்கள் வந்து பல்கேரியா கண்ட்ரியில் இருக்க வர்ணா அப்படிங்கிற ஒரு சிட்டியில தான் இருக்கோம். இந்த சிட்டி வந்து ரொம்ப பெரிய சிட்டி அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கரெக்டான சிட்டி தான். இந்த சிட்டில வந்து என்னென்ன சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்கோ, என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய கமெண்ட் பண்ணி கேட்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நாங்கள் பல்கேரியா வரப்போகிறோம், அங்கே என்னென்ன சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், தெரிஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து என்னென்ன சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது அப்படின்னு நோட் பண்ணி வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே வந்து யோசிச்சு கொஞ்சம் நோட் பண்ணி வச்சா உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான். சரி, ஓகே, இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சூப்பர் மார்க்கெட்னு பார்த்தோம்னா மெட்ரோ, அப்புறம் Lidl, Billa, Bullmark, Kaufland, C B A, Barlex, My Market, three hundred and super market அப்படின்னு ஒரு மார்க்கெட் இருக்கு. அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஷாப்பு. அதாவது த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஷாப் வந்து எல்லா ஸ்ட்ரீட்லேயுமே கண்டிப்பாக ஒன்றாவது இருக்குங்க. அதனால இது வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஷாப் அப்படிங்கும்போது அங்கேயும் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கிடைக்கும். அப்படிங்கும்போது அது ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்ன சூப்பர் மார்க்கெட்லாம் தான் வந்து மெயினாக இங்கே இருக்கிற சூப்பர் மார்க்கெட், நம்மளுக்கு தெரிஞ்ச சூப்பர் மார்க்கெட். இன்னும் நிறைய இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இதில் வந்து நாங்கள் பார்த்த வரைக்கும் பில்லா, காஃப்லேண்ட் இதில் வந்து கோதுமை மாவு, கொள்ளு பருப்பு, ரவை, பாசிப்பருப்பு, அப்புறம் மைசூர் பருப்பு, மைதா மாவு, இது எல்லாமே வந்து இங்கே கிடைக்குது. ஏன்னா நாங்கள் வந்த புதுசில் வந்து பாசிப்பருப்புலாம் வந்து எங்கேயுமே கிடைக்கல. ஆக்சுவலாக ரொம்ப தொலைணும், எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து இந்த பில்லா இதுலாம் வந்து கிடைக்குது. பாசிப்பருப்பு, இந்த முழு பாசிப்பருப்பு இருக்குல்ல, அந்த பாசிப்பருப்பு கிடைக்குது. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இங்கே ரொம்ப கிளியரா, அதாவது நல்லா எல்லோ கலர்ல நல்லா சுத்தமான கார்ன்ஃப்ளவர் மாவே இங்க கிடைக்குது. அப்புறம் நெய் வந்து இங்க இருக்குது. நெய் வந்து நல்லா சுத்தமா இருக்கும், நல்லா இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்க கொண்டு வர தேவையில்லை. இப்ப நான் சொல்ற ஐட்டம்லாம் எதுக்காகனா, நீங்க இங்க பல்கேரியா வரும்போது வந்து இதெல்லாம் இங்க கொண்டு வர தேவையில்லை. கண்டிப்பா இதெல்லாம் இங்கேயே இருக்கு, நம்ம வாங்கிக்கலாம். அப்புறம் எக்கு வந்து இங்க கோல்கோஸ் ஃபார்மர்ஸ் மார்க்கெட் அப்படின்னு ஒரு மார்க்கெட் இருக்குங்க. அங்க வந்து ரொம்பவே சீப்பா கிடைக்கும். சீப்பா மீன்ஸ் இங்க இருக்கிற சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிறத விட ரேட்டு வந்து அங்க கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதாவது ஒரு எக்கு வந்து முப்பத்தஞ்சு ஸ்டோன்கி வரும். அதாவது அப்ராக்சிமேட்டா வந்து ஒரு நம்மளோட அமௌண்ட்டுக்கு வந்து பதினாலு ரூபாய் ஒரு எக்கு வந்து பதினாலு ரூபாய் வருது. ஆக்சுவலா இங்க இருக்கிற மற்ற சூப்பர் மார்க்கெட்டை வந்து கம்பேர் பண்ணும்போது அங்க கோல்கோஸ் மார்க்கெட்ல வந்து ரொம்பவே சீப் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு எக்கு வந்து வாங்குறதுக்கு அங்க வந்து ஒரு நல்ல இடம் அது.
அப்புறம் சொக்கோனி அப்படிங்கிற ஒரு இந்தியன் சூப்பர் மார்க்கெட் இங்கே இருக்கு. நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. அங்கே வந்து நம்மளுக்கு தேவையான எல்லாமே வந்து ஓரளவுக்கு கிடைக்குது. அப்புறம் டுக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல வந்து நம்மளோட இந்தியன் ஐட்டம் எல்லாமே வந்து அதுல இருக்கு. நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுலயும் வந்து நம்மளுக்கு தேவையான எல்லா கிராசரியுமே வந்து கிடைக்குது. ஓகே, அடுத்தது வந்து சூப்பர் மார்க்கெட்ல வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதாவது கேரட், காலிஃப்ளவர், பீட்ரூட், வெங்காயத்தாள், முள்ளங்கி, முட்டைக்கோஸ், அப்புறம் கத்திரிக்காய், இது எல்லாமே இங்கே கிடைக்குது. அப்புறம் வாழைக்காய் வந்து மெட்ரோ அப்படின்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பெரிய ஹோல்சேல் ஷாப் தான். அந்த ஷாப்ல வந்து அங்க மட்டும்தான் வாழைக்காய் வந்து கிடைக்குது. அங்க வாங்கிக்கலாம் நம்ம வேணும்னா. அதுவும் வந்து இங்க பக்கம் தான். ஏன்னா இது வந்து சின்ன சிட்டி தான், அதனால நம்மளுக்கு எல்லாமே வந்து பஸ்ல போற அளவுக்கு தான் வந்து தூரம் இருக்கும், நம்ம வாங்கிக்கலாம். அப்புறம் ப்ரக்கோலி வந்து இங்க கிடைக்குது. அப்புறம் மஷ்ரூம் வந்து இங்க நிறைய வெரைட்டி இருக்கு. ஒரு வெரைட்டி இல்லைங்க, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. மஷ்ரூம்னு பார்த்தோம்னாவே ஒரு ஏழு எட்டு வெரைட்டி வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. அப்புறம் சம்மர்ல வந்து வெண்டைக்காய் வந்து இங்க கிடைக்குது. சம்மர் டைம்ல மட்டும்தான் கிடைக்கும், வின்டர்ல கிடைக்காது. அதுவும் ரொம்ப குட்டி குட்டி வெண்டைக்காவா இருக்கும், ஆனா நல்லா இருக்கும். ஆனா சம்மர்ல கிடைக்குதே அதே நம்மளுக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். அப்புறம் சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து எல்லா ஃப்ரூட்ஸுமே வந்து இங்க கிடைக்கும். சீசனுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸுமே கிடைக்கும். ஃப்ரூட்ஸ்லாம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். அது வந்து இங்க எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது, ஃப்ரூட்ஸ் பொறுத்த வரைக்கும் சூப்பராக கிடைக்குது. அப்புறம் நான்வெஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா chicken, fish, beef, pork, duck, rabbit இதெல்லாம் கிடைக்குது. நம்ம வந்து ஆல்ரெடி கோல்கோஸ் மார்க்கெட்ல வந்து ஃபிஷ் ஃபிஷ் மார்க்கெட்டை வந்து நம்ம வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. அங்கே வந்து எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி லைவ் ஃபிஷ்ஷும் கிடைக்கும். நம்ம ஜிலேபி மீன் சொல்லிட்டு நம்ம ஊர்லாம் வாங்குவோம்ல ஆத்து மீன், அந்த மாதிரி ஃபிஷ்ஷு வந்து ஜிலேபி மீன் மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஜிலேபி மீனாக தான் இருக்கும் கண்டிப்பாக. நாங்கள் அதை அடிக்கடி வாங்குவோம். அது வந்து லைவ் ஃபிஷ்ஷாகவே கிடைக்கும். அப்படியே உயிரோடையே நம்ம வந்து வாங்கிட்டு வரலாம். ஆனால் என்ன ஒரு ப்ராப்ளம்னா இங்கே வந்து ஒவ்வொரு மீன் வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க, ஒவ்வொரு ஃபிஷ் வந்து கட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்து நம்ம தான் கட் பண்ணிக்கணும். ஓகே, நம்ம வந்து இப்போ வந்துட்டோம் அப்படிங்கும்போது நம்ம எல்லாமே வந்து கற்றுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்புறம் மில்க் ப்ராடக்ட்ல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து மில்க்கு, கேர்டு இதெல்லாமே வந்து ரொம்ப ஃபேமஸ். பல்கேரியா அப்படின்னாவே வந்து மில்க் வந்து ரொம்ப ஃபேமஸ் தான். இதில் வந்து எக்ஸ்பெஷலி வந்து சீஸ் வந்து இங்கே வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். சீஸ் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ங்க. அதாவது பட்டரு, சீஸு இதெல்லாம் வந்து இங்கே நிறைய விரும்புவாங்க, நல்லாவே சாப்பிடுவாங்க. அதே மாதிரி யோகட்டும் வந்து இங்கே கிடைக்கும். யோகட் வந்து இங்கே வந்து நிறைய வெரைட்டி கிடைக்கும், நிறைய ஃப்ளேவர்ஸ் வந்து யோகட் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும், நல்லா க்ரீமியாக நல்லா இருக்கும்.
இந்த மில்க் ப்ராடக்ட்லாம் தான் வந்து இங்கே ஃபேமஸ். ஓகேங்க, நம்ம வந்து இன்னைக்கு வந்து super market, non veg, vegetables எல்லாமே என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா அது எல்லாமே வந்து இந்த வர்ணா சிட்டியில் என்னென்ன கிடைக்குது, இங்கே எப்படி பிளேஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா பல்கேரியா அப்படின்னாவே டோட்டலாக வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து எந்த சிட்டிக்கு போக போறீங்க அப்படிங்கிறத பார்த்து அங்கே என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறதையும் விசாரிங்க. ஏன்னா நாங்கள் போடுறது வந்து இந்த வர்ணா சிட்டியில் என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறத நான் போட்டுட்டு இருக்கேன். ஓகே, உங்களுக்கு வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து சொல்கிறேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, thank you, bye.